இப்போலாம் ஒவ்வொரு நாளும் மத்திய அரசு ஏதாச்சும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில் இன்றைய அதிர்ச்சி என்னன்னா, நாடு முழுவதிலும் இருக்க பெட்ரோல் பங்க்ஸில் பழைய ஐநூறு ரூபாய் நோட்டை யூஸ் பண்ணுறதுக்கான கால அவகாசம் இன்னையோட முடியுதுன்னு திடீர்னு அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை செல்லும்னு ஆல்ரெடி அறிவிச்சிருந்த நிலையில இப்போ திடீர்னு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் செல்லும்னு மத்திய அரசு மாற்றம் செஞ்சு அறிவிச்சிருக்காங்க. பழைய ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவிச்ச அப்புறம் இபி பில் பே பண்றதுக்கும் பெட்ரோல் பங்க்ஸ்லையும் பழைய ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்தலாம்னு அறிவிச்சாங்க. டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இப்படி யூஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில பெட்ரோல் பங்க்ஸ்ல இன்னைக்கு மட்டும்தான் பழைய ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்த முடியும் எனவும், இதே போல விமான டிக்கெட்டுகளும் பழைய ஐநூறு ரூபாய் நோட்டை பயன்படுத்தி டிக்கெட் வாங்குறதுக்கு இன்றே கடைசி நாள் என்றும் மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. பேங்க்ஸ்லையும் ஏடிஎம்களிலையும் மக்கள் கியூல நின்றுட்டு இருக்க நிலையில பழைய நோட்டுகளுக்கான அவகாசத்தை நீடிக்குமாறு மக்கள் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஆல்ரெடி இருந்த அவகாசத்தையும் அரசு தடாலடியா குறைச்சிருக்கிறது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பா கடந்த இரண்டு நாட்களாக ஏடிஎம்களை கியூ ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. காரணம், வீட்டு வாடகையில் ஆரம்பித்து பால் கணக்கு செட்டில் பண்ணுறது வரைக்கும் எல்லாரும் பேங்கை தான் நம்பியிருக்காங்க. உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. சேனலோடு இணைந்திருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.